நம்ம வீட்டில் எப்போ டீ போட்டாலும் அது டீ கடையில் குடிக்கிற மாதிரியே இல்லை அப்படின்னு உங்கள் வீட்டில் கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் போடுற டீயை விடவே சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி டீ போடுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு அரை லிட்டர் பால் வந்து எடுத்து முதல்ல சேர்த்துக்கோங்க பாத்திரத்தில். அது கூடவே அதே பேக்கெட்டில் தண்ணி சேர்த்து அரை லிட்டர் தண்ணி அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பால் நல்லா கொதிக்கட்டுங்க. அதுக்குள்ளே டீ தூள் எப்படி சேர்க்கணும்னு நான் வந்து காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு கிண்ணத்தில் நான் தனித்தனியான டீ தூள் வந்து எடுத்துக்க போகிறேன். ஒரு கிண்ணத்தில் ஏவிடி டீ தூள் எடுத்துக்கலாங்க. இன்னொரு கிண்ணத்தில் த்ரீ ரோசஸ் எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டு தான் நம்ம வந்து சேர்த்து டீ போட போகிறோம். எப்படின்னா இது போல் தாங்க டீ கடையிலலாம் போடுறாங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கு நான் இன்றைக்கி செஞ்சு காட்டுறேன். இப்போ நான் ரெண்டு டீ தூளும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன்ல, இப்போது இதை வந்து நம்ம கரெக்டான ரேஷியோவில் சேர்த்துக்கலாம். ஏவிடி வந்து ஒரு ஸ்பூனும் த்ரீ ரோசஸ் 2 டேபிள் ஸ்பூனும் எடுத்துக்கிறேங்க. இப்போது ஏவிடி கண்டிப்பாக சேருங்க. த்ரீ ரோசஸ் பதில் நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் த்ரீ ரோசஸ் யூஸ் பண்ணுறனால நான் அதையே வந்து சேர்த்து உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். நீங்கள் எது விருப்பமோ அது சேர்த்துக்கலாம். இப்போது 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துட்டோம்ல, இதை வந்து பால் கொதிச்சிட்ருக்கும் போது இப்போ நம்ம டைரெக்டாக அதில் வந்து சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ நான் டீ தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உடனே கிளற வேணாங்க, அப்படியே விட்டுருங்க. அப்போது அந்த டிகாக்ஷன் நல்லா இறங்கி நமக்கு ஃப்ளேவர் நல்லா கொடுக்குங்க. நல்லா கொஞ்சம் நேரம் கழிச்சு அதுவே நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிரும். பாருங்கள், இது போல் வந்து நமக்கு கொதி வர ஸ்டேஜில் கொஞ்சம் போல் ஒரு 10 கிராம் அளவுக்கு இஞ்சி தட்டி சேர்த்துருக்கேங்க. இந்த இஞ்சி சேர்க்கும் போது டீக்கு செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லாவும் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். இஞ்சி நம்ம இந்த டைமில் சேர்க்கும் போது அந்த காரத்தன்மை ரொம்ப வந்து காட்டாது, தொண்டைக்கு இதமாக இருக்கும். இஞ்சி சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும், ரொம்ப கொதிக்க வேணாம். ஆல்ரெடி நம்ம டீ 2 நிமிஷம் கொதிச்சிருச்சு பாருங்கள். இது போல் கரெக்டாக ஆடை சேர்ந்து வரும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். இது தாங்க பக்குவம். இதே மாதிரி நீங்கள் கண்டிப்பாக டீ போட்டுட்டு சொல்லுங்கள் எப்படி வந்ததுன்னு. தேவைக்கேற்ப சர்க்கரையும் சேர்த்தாச்சு. பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பரான டீ கடையில் போடுற அதே டீங்க, அதே டேஸ்ட் இருந்துச்சு. இப்படி டீ போட்டிங்கன்னா இனிமேல் யாருமே உங்கள் டீயை குறை சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம்.